Voice of T N நடத்தும் கருத்தரங்கம் கரூர் நாயக வழிபாட்டின் பலிபீடம். உரையாற்றுவோர் தோழர் மருதையன், மத்தூர் சத்யா, ஸ்ரீநிதி மற்றும் அரவிந்த். நாள் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நேரம் மாலை ஐந்து முப்பது மணி. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய இந்த சுந்தரா டிராவல்ஸ் பயணத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, அதிமுக தவெக கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது அப்படிங்கிறதா அந்த செய்தி. இதை தொடர்ந்து விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு அரை மணி நேரம் ஃபோன் கால் பேசினதாகவும், அந்த ஃபோன் காலோட இறுதியில் கூட்டணியை உறுதி செஞ்சுக்கலாம், ஆனால் அந்த கூட்டணி அறிவிப்பை ஜனவரி அறிவிச்சுக்கலாம், இதுக்கிடையில் நீங்களும் உங்கள் மினி பஸ் பயணத்தை தொடருங்க, நானும் என் யமவாகன பயணத்தை தொடர்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பரஸ்பரமாக இந்த டீலிங்கை முடிச்சுக்கிட்டதா செய்திகள்லாம் வெளியானது. ஆனால் அந்த பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு அம்பலமாயிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, விஜய் அவர்களை இந்த கரூர் கொடுந்துயரத்திலிருந்து கைகழுவி காப்பாற்றி பாவமன்னிப்பு கொடுத்து கூட்டிகிட்டு வர்றது தான் அந்த பிள்ளையார் சுழி. இதே அதிமுக சிரமேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுவெளியில் அம்பலமாயிருக்கிறது. அது எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த கரூர் கொடுந்துயரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய வயிற்றுல அடித்து அவங்களை ஏமாற்றி அவங்களை கேடயமாக பயன்படுத்தி விஜய் அவர்களை காப்பாற்றுவதற்கான திட்டத்தை அதிமுக செயல்படுத்த தொடங்கிவிட்டது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குது. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கரூர் துயர சம்பவத்தில் நம்ம தவெகவோட ஒரு பேட்டர்னை தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே வரோம். அது என்னன்னா, இவங்க இந்த சோஷியல் மீடியாவில் பேசுகிற இந்த கான்ஸ்பிரசி தியரிக்களை, உதாரணத்துக்கு சமூக விரோதிகள் உள்ளே பூந்து தான் தாக்குனாங்க, ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, கத்தியால் சில பேரை வந்து கிழிச்சிட்டாங்க, குழந்தைகளை நசுக்கி கொன்னுட்டாங்க போன்ற இந்த மாதிரியான சதி கோட்பாடுகளை குறிப்பாக தவெகவுடைய நிர்வாகிகள் தரப்பு, அதாவது சிடிஆர் நிர்மல்குமார் போன்ற, புஸ்ஸி ஆனந்த் போன்ற, சில்பா குமார் போன்ற இவங்களுடைய தரப்பு அஃபிஷியலாக அவங்க ஃபைல் பண்ணுற கோர்ட் அஃபிடவிட்களையோ அல்லது ப்ரெஸ் மீட்லேயோ கூட்டி அவங்க வாயால் இதை சொல்கிறதே கிடையாது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் வரோம். இதை செய்வது பூராமே பிஆர் டீம்களை வைத்து சில ஆன்லைன் ஐடிகள் மட்டுமே தான் இந்த கான்ஸ்பிரசி தியரிகளை பொதுவெளியில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வாயிலிருந்து இத்தனை நாட்கள் ஆகியும், ஏறக்குறைய பதினஞ்சு பதினாறு நாட்கள் ஆகிருச்சு, இத்தனை நாட்களில் ஒரு முறை கூட இவர்கள் யார் வாயிலிருந்தும் இந்த கான்ஸ்பிரசி தியரிகள் வருவதே இல்லை. நம்மளும் இதை தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே தான் வந்திருந்தோம். இதே பேட்டர்னை தான் இவங்க நேற்று கோர்ட்லேயும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது நேற்று உச்சநீதிமன்ற வாதங்கள்லையுமே கூட புஸ்ஸி ஆனந்த் தரப்பிலிருந்தோ அல்லது சிடிஆர் நிர்மல்குமார் தரப்பிலிருந்தோ அல்லது சில்பாகுமார் தரப்பிலிருந்தோ வைத்த எந்தவித வாதத்திலையுமே இந்த கான்ஸ்பிரசி தியரிகளை இவங்க பேசவே இல்லை. மாறா இந்த கான்ஸ்பிரசி தியரிகளை எப்படியாவது ஒரு சட்டப்படி அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே சிலரை பயன்படுத்தி இருந்தாங்க. உதாரணத்துக்கு தன் மகனை இழந்த தந்தை அப்படிங்கிற முறையில் பெட்டிஷன் போட்டவராக இருக்கட்டும், அதே போல் தன் தங்கையை இழந்த அண்ணன் அப்படிங்கிற முறையில் ஒருத்தர் பெட்டிஷன் போட்டவராக இருக்கட்டும், தன் மனைவியை இழந்த கணவர் அப்படிங்கிற முறையில் பெட்டிஷன் போட்டவராக இருக்கட்டும், இந்த மூன்று பெட்டிஷனரும் தான் இந்த கான்ஸ்பிரசி தியரிகளை நேற்று உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் தரப்பு வாதங்களாக வைத்திருந்தார்கள். அதாவது இவங்க கற்ற இந்த ஒட்டுமொத்த கான்ஸ்பிரசி தியரிக்கும் பேஸாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு கேள்விகள். எப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் பத்து நிமிஷத்தில் அங்கே வந்தார், எதுக்காக சட்ட விரோதமாக நைட்டோட நைட்டாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்ற இந்த சில கேள்விகள் தான். இதற்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் விவகாரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதியே மனுதாரருக்கு பதில் சொன்னார். அதாவது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு சிறப்பு அரசாணையின்படி நைட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம், அதுக்கு சட்டத்திலலாம் இடம் இருக்குது அப்படிங்கிறத உச்சநீதிமன்ற நீதிபதியே மனுதாரருக்கு பதிலாக சொன்னார். செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி பத்து நிமிஷத்தில் வந்தார் அப்படிங்கிறத ஏற்கனவே மேப் போட்டு நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக கரூருக்கே சென்று கரூரின் திமுக தலைமையகமான கலைஞர் அறிவாலயத்திலிருந்து கரூர் அரசு மருத்துவமனைக்கு எவ்வளோ நேரத்தில் போய் சேரலாம் அப்படிங்கிறத அன்கட் வீடியோவாக நேரடியாக அங்கே போய் ஒரு வீடியோ நம்ம பதிவு போட்டிருக்கோம். அதில் பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். ஸோ இந்த கேள்விகளுக்கு எல்லாமே விடை கிடைச்சிருச்சு. மேலும் நேற்று உச்சநீதிமன்ற வாதங்களை சில அபத்தமான வாதங்களையும் சில மனுதாரர்கள் முன் வச்சிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, எப்படி எந்த போலீஸுக்குமே காயப்படவே இல்லை, எப்படி எந்த போலீஸுமே சாகலை அப்படிங்கிறது தான் அந்த வாதம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன் குடும்ப உறுப்பினரை இழந்த ஒருத்தவங்க, தன் குடும்பத்தில் மனைவியவோ தன் குழந்தையவோ இழந்த ஒருத்தவங்க இப்படியான கேள்வியை கேட்பாங்களா? இப்படி அவங்களுக்கு சிந்தனை போகுமா? அப்படின்னா இந்த கேள்வியை எழுப்புற இந்த நபர்கள் யார், இந்த மனுதாரர்கள் யார், உண்மையிலுமே அவங்க பாதிக்கப்பட்டவங்களா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? முதல் ஆள், அதாவது இந்த கான்ஸ்பிரசி தியரிகளை கோர்ட்டில் வாதங்களா வச்ச முதல் ஆள் யார் அப்படின்னா, நேற்று நம்ம வீடியோவில் பார்த்த, அதாவது தன் பிள்ளையை இழந்த தகப்பன்கிற முறையில் பன்னீர்செல்வம் அப்படிங்கிற ஒரு போட்ட அந்த பெட்டிஷன். இந்த பன்னீர்செல்வம் எவ்வளவு பாசமான தந்தை அப்படிங்கிறத நம்ம நேற்று வீடியோலேயே பார்த்துருந்தோம். அதாவது இந்த பாசமலர் தந்தைக்கு தன்னுடைய பையனுடைய வயதே தெரியல. அதாவது அவர் மனுவில் குறிப்பிட்டிருக்கிற வயது பன்னிரெண்டு வயது, ஆனால் இறந்த அந்த சிறுவனுக்கு வயது ஒன்பது தான். தன்னுடைய பிள்ளையோட வயதே தெரியாத அளவுக்கு ஒரு பாசம் அவருடைய கண்ணை மறைச்சிருக்குது. இவர் எவ்வளவு பாசமான தந்தையா இருக்கிறார் அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து இறந்தது வரைக்கும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் அந்த குழந்தையை போய் தகப்பன்கிற முறையில இவர் பார்த்திருக்கிறார், பழகி இருக்கிறார். அதுவும் ஒன்றரை வயதாக அந்த குழந்தைக்கு இருக்கும் பொழுது ஒரே ஒரு முறை, அவ்வளவே தான். அதை தவிர்த்து நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தையோட மரணம் எவ்வளவு கொடுமையா நிகழ்ந்திருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அந்த குழந்தைக்கு இறுதி சடங்கிற்காக மயானத்துல கொண்டு போய் அந்த குழந்தைய வச்சிருக்கிறாங்க. அந்த சூழல்ல கூட குடிபோதையில மயானத்தினுடைய என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே திரும்பி இருக்கிறார் இந்த பாசம் மிகுந்த தந்தை. அப்போ பாசத்தின் அடிப்படையில இவர் இந்த பெட்டிஷனை போடலை. சரி, அப்போ இவர் அவ்வளோ பெரிய பணக்காரரா? ஏன்னா ஒரு ஹியரிங்காக பல லட்சங்கள் வாங்கக்கூடிய வழக்கறிஞர் இவருக்காக வாதாடுறாரு. இவர் ஒரு பிரைவேட் பஸ்ஸினுடைய டிரைவராக இருக்கிறார், அவ்வளவுதான். அப்ப இவர்கிட்ட அவ்வளவு பெரிய பண பின்புலமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தெளிவா தெரியுது இவருக்கு பின்னாடி இருந்து யாரோ இவரை இயக்குகிறார்கள் அப்படிங்கிறது. அந்த ட்ரைப்ஸ் பேட்டியிலேயே அவருடைய மனைவி அதை ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் போய் வழக்கு தொடுக்கிற அளவுக்கோ எஸ்ஐடி விசாரணை வேண்டாம், சிபிஐ விசாரணை தான் வேண்டும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கான ஒரு சட்ட அறிவுலாம் அவருக்கு கிடையாது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்றாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில அப்ப யாரோ ஒருத்தவங்க பின்னிருந்து பன்னீர்செல்வம் அவர்களை இயக்குறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ இது எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இப்போ அடுத்த ஒரு பெட்டிஷனரும் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆகியிருக்கிறார். அதாவது மனைவியை இழந்த கணவர் அப்படிங்கிற முறையில் செல்வராஜ் அவர்கள் தொடுத்த அந்த பெட்டிஷன் தான் இன்னைக்கு அம்பலப்பட்டிருக்கிறது. அந்த மனுவை குறித்து, இந்த வழக்கை குறித்து சம்பந்தப்பட்ட அந்த செல்வராஜ் அவர்களே என்ன சொல்றார் அப்படிங்கிறத நீங்க பாருங்க.
செல்வராஜ் பி, அது உங்க பேர் தானுங்க.
ம் ஆமாம்.
அட்வொகேட்டு பேர் வந்து லக்ஷ்ம நாராயணன். அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா அட்வொகேட்டு?
தெரியாது தெரியாது.
அந்த அட்வொகேட்டுக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஓகே. எப்படி அந்த பெட்டிஷன்ல நீங்க கையெழுத்து போட்டீங்க?
முன்னாள் தலைவர் இப்போ பிரிட்டிஷ் இந்த ஒரு கை ஒரு கை கையெழுத்து போட சொன்னாப்பிடிங்க.
என்ன முன்னாள் தலைவர்னா என்ன தலைவர்?
முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன்
பாலகிருஷ்ணன். என்ன தலைவர்? ஊராட்சி தலைவரா?
ஊராட்சி தலைவராக இருந்தார். அதனால் வந்து கையெழுத்து போட சொன்னாப்பிடிங்க.
ஓகே. பாலகிருஷ்ணன் என்ன கட்சியில இருக்காரு?
ஏர்டெல்ல.
ரெட்டல.
ஆ.
அதாவது அவருக்கு இப்படி தன் பேர்ல எஸ்ஐடி விசாரணை வேண்டாம், சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்டு ஒரு வழக்கு நடக்கிறதே அவருக்கு தெரியல. கொடுமை என்னன்னா எஸ்ஐடினா என்ன, சிபிஐனா என்னன்னு கூட அவருக்கு தெரியல. அப்பேற்பட்ட நபரை இப்படி ஏமாற்றி அவரோட அவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க தாவேக்காரங்களும் அதிமுக காரங்களும். இதில் யோசிச்சு பாருங்க எவ்வளவு மோசமா அவரை ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது ஏமூரின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அதிமுகவின் ஒன்றிய செயலாளருமான வி சி கே பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற நபர் தான் இவர்கிட்ட ஏமாற்றி செல்வராஜ்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. என்னன்னு சொல்லி செல்வராஜினுடைய மகனுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாகவும் அவங்களுக்கு கொடுத்த அந்த நிவாரணத் தொகையை உயர்த்தி இன்னும் கூடுதலாக நிவாரணத் தொகை வாங்கி தர இருப்பதாகவும் பொய் சொல்லி ஃபோர்ஜரி பண்ணி அவரை ஏமாற்றி அந்த கையெழுத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதாவது செல்வராஜ் அவர்களுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, அவருக்கு இப்படி பாலகிருஷ்ணன் கையெழுத்து வாங்கினாரே அவர் எந்த கட்சிக்காரர் அப்படின்னு கேட்டோம்னா அவர் அதிமுக காரர் அப்படின்னு கூட அவருக்கு சொல்ல தெரில. ஏன்னா அதிமுகங்கிற கட்சி பேர் கூட அவருக்கு தெரில. கூடுதலாக சொல்லணும்னா அவர் எந்த கட்சிக்காரங்க அப்படின்னு கேட்டால் ரெட்டலை கட்சிக்காரங்க அப்படின்னு தான் பதில் சொல்றாரு. அரவிந்த் வந்து கேட்குறாரு அதிமுக காரரா அப்படின்னா இல்லை இல்லை ரெட்டலை கட்சிக்காரங்க அப்படிங்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு தான் அவருடைய அரசியல் புரிதலே இருக்கு. இப்படியான அரசியல் புரிதல் கொண்ட ஒரு நபரை பயன்படுத்தி இவங்களுடைய கான்ஸ்பிரசி தியரிகளுக்கெல்லாம் சட்ட பாதுகாப்பு ஏற்படுத்திக்கிறதுக்கு தாவேக்காரங்க முயற்சிக்கிறது எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. ஒரு ஒரு கவுன்சிலர் இல்லை, ஒரு ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை, இப்பயே ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, இப்பயே நீ உன்னை தற்காத்துக்கிறதுக்காக மக்களை இப்படி பயன்படுத்துவ, இப்படி வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ணுவ, இப்படி சுரண்டுவ, இப்படி பலி கொடுப்ப அப்படின்னா நாளைக்கு நீ எல்லாம் ஒருவேளை நீ ஆசைப்படுற மாதிரி சிஎம் ஆயிட்டீன்னா என்னென்ன செய்வ? இதுக்கு அதிமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் இறங்கி இவ்வளவு தூரம் வேலை பார்க்குறாரு அப்படின்னா இது எடப்பாடியோடைய ஒப்புதல் இல்லாமல் நடக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பேட்டியிலேயே அவர் சொல்றாரு, முத நாள் வந்து என்கிட்ட கையெழுத்து கேட்டாங்க, நானும் யோசிக்காமல் போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை, உழட்டிக்கிட்டே இருந்தது. அப்புறம் அடுத்த நாள் காலைல ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி கேட்டேன், ஐயா நான் அந்த மாதிரி அன்னாடங்காட்சி என்னை எதுலேயும் கோர்த்து விட்டுறாதீங்க, நீங்கள் எதுக்காக கையெழுத்து வாங்குனீங்க, எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உன் பையனுடைய அரசு வேலைக்காக, உன் பையனுக்கு வந்து ஒரு அரசு வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக, உனக்கு கிடைச்சதுல நிவாரணத் தொகை அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கேட்டு வாங்கி கொடுக்கறதுக்காக தான் அந்த கையெழுத்து, ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வந்துட்டேன். அப்புறம் இடையில இன்னொரு நாள் வந்து நான் வேலையில் இருக்கும் பொழுது எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க. நான் அந்த மாதிரி வேலையில் இருக்கேன், நான் போய் எடுத்து கொடுக்கட்டுமா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு நைட் எடுத்து கொடுக்கட்டுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் உனக்கு ஆள் அனுப்பிச்சி விட்றேன், நீ அவங்களோட போ, போயிட்டு ஆதார் கார்டு எடுத்து அவங்க கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சி விடு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் அவரை ஃபாலோ பண்ணி எவ்வளோ ட்ராக் பண்ணி அவர்கிட்ட வந்து வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு. அப்போ இவ்வளவு தூரம் இறங்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இது எடப்பாடியோட ஒப்புதல் இல்லாமல் நடக்குமா? யோசிச்சு பாருங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, இப்போ கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு. அப்போ இந்த பிள்ளையார் சுழிங்கிறது என்ன? அதை தொடர்ந்து இன்னொரு செய்தியும் வந்தது, இந்த மாதிரி விஜய் அவர்களும் எடப்பாடியும் அரை மணி நேரம் ஃபோனில் பேசினாங்க அப்படின்னு. அந்த அரை மணி நேரம் ஃபோன் கான்வர்சேஷனில் இதுதான் நடந்ததா? இந்த மாதிரி எனக்கு வேலை பார்த்து கொடுங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு விஜய் எப்படி கொடநாடு எஸ்டேட் வாசல்ல போய் அவங்க அப்பாவோட எப்படியாவது வந்து ஜெயலலிதா அவர்களை பாத்திர மாட்டோமான்னு இப்படி கையை கட்டி நின்னாரோ, அதே போல எடப்பாடி அவர்கள் டி சிலுவம்பாளையத்துல வந்து நின்னாரா அப்படின்ற கேள்வி நமக்கு இங்கே தான் எழுது. எப்பேற்பட்ட ஒரு துயர சம்பவம் இது. முழுக்க முழுக்க விஜயனுடைய அலட்சியத்தால தான் வந்து இந்த கொடுந்துயரம் நடந்திருக்குங்கிறது நாளுக்கு நாள் வந்து அங்கிருந்து கிடைக்கிற ஃபுட்டேஜ்னாலையும் மக்களுடைய பேட்டிகள் மூலமும் அது தெளிவாக தெரியுது. இப்படியான ஒரு சூழல்ல விஜயை காப்பாத்திக்கிறதுக்கு தாவேக்காரங்க இப்படியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதே பேரசிங்கம். அதுக்கு துணையா போய் எடப்பாடி நிற்கிறாரு, அதிமுக காரங்க இவ்வளவு தூரம் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்குறாங்கிறது எவ்வளவு கேவலமா இருக்கு. இதுல ரொம்ப கொடுமையான இடம் எது அப்படின்னா, பேட்டியில் ஒரு இடத்துல அரவிந்த் கேட்குறாரு, அரசு கொடுத்த நிவாரணத் தொகை, இந்த நிவாரணத் தொகை இதெல்லாம் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு செல்வராஜ் பதில் சொல்றாரு, எனக்கும் என் மனைவிக்கும் சில உடல் உபாதைகள் இருந்தது, ஸோ அதுக்காக வேற வேற காலகட்டத்தில் நான் கொஞ்சம் கடன்கள் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சில கணக்குகள் சொல்கிறாரு. நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் வருது. ஸோ இந்த கடன்களை அடைப்பதற்காக அந்த பத்து லட்சத்தையும் நான் பயன்படுத்திட்டேன் அப்படின்றாரு. என்னங்க நீங்கள் சொல்கிற கணக்கு ஒரு மூணு நாலு லட்ச ரூபாக்குள்ளே தான் வருது, பத்து லட்சமும் காலியாயிருச்சுங்கிறீங்களே அப்படின்னு அரவிந்த் கேட்குறாரு. அதற்கு அவர் சொல்கிறாரு, இல்லை வட்டி இதெல்லாம் இருக்குதுல்ல, அதனால் அது அப்படியே இதாயிடுச்சு, எனக்கு இன்னமும் கூட மூணு லட்ச ரூபா வேணும், இன்னொரு மூணு லட்ச ரூபா இருந்தால் தான் நான் மொத்த கடனையும் அடைக்க முடியும் அப்படிங்கிறாரு. யோசிச்சு பாருங்க, அரசு நிவாரணமாக கொடுத்த பத்து லட்சத்தை மொத்தமாக கொடுத்தாலும் கூட அவருக்கு இன்னும் மூணு லட்ச ரூபா தேவைப்படுது. பொருளாதார ரீதியாக அவர் அவ்வளவு நலிவடைஞ்சு இருக்கிறார். பேர்பட்ட ஒரு நபரை உங்களுடைய அரசியல் தேவைக்காக பயன்படுத்துறதுக்குல்ல கேவலமா இல்லை? ஏற்கனவே பன்னீர்செல்வம் இஷ்யூ ட்ரைப்ஸ்ல வந்து அம்பலப்பட்ட பொழுது டிவி கேக்காரங்கெல்லாம் வந்து என்ன பேசுனாங்க அப்படின்னா, பாருங்க அந்த பெண்மணி பேசும்போது கூட டிவி கேல வந்து உறுதிப்படுத்திக்கிட்டாங்க, வெரிஃபை பண்ணாங்கன்னு தானே சொல்றாங்க, அப்போ பாருங்க டிவி கே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கு இப்படிலாம் உருட்டுனாங்க. சரி, இப்போ இந்த இஷ்யூக்கு என்ன சொல்ல போறீங்க? பாருங்க, அவருக்கு அதிமுகனா என்னன்னு தெரியல, அதிமுக கட்சி பேர் தெரியல, இப்படியெல்லாம் சிபிஐன்னு ஒன்று இருக்குது, எஸ்ஐடின்னு ஒன்று இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இப்படிலாம் சில முறைகள் இருக்குது, இப்படிங்கிற எந்தவித புரிதலுமே அவருக்கு கிடையாது. அப்போ அவர் பேரில் போலியாக ஏமாற்றி கையெழுத்து வாங்கி ஒரு பெட்டிஷன் போட்டு ஒருத்தர் வாதாடிட்டு இருக்கிறார் அப்படின்னா இப்போ இதுக்கு நீங்கள் என்ன முட்டு கொடுக்க போறீங்க? இதுக்கு என்ன நீங்கள் காரணம் சொல்ல போறீங்க? தன்னை பார்க்க வந்து இறந்த நாற்பத்தோரு உயிரை இன்னமும் கூட நேரில் வந்து பார்க்கறதுக்கு முடியல. ஆனால் இதன் மீது வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரியை கட்டி அதுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக செத்தவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஏமாற்றி ஃபோர்ஜரி பண்ணி ஒரு பெட்டிஷனை போட்டு இதுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு தேடிக்கிறது இருக்குல்ல, இது கேவலமான ஒரு பிண அரசியல். இன்னமும் கூட வந்து இந்த அணில்களுக்கு அவங்க அண்ணன் பண்ற இந்த பிண அரசியல் புரியல அப்படின்னா ஒன்னே ஒன்று தான் ஓப்பனாக சொல்ல முடியும். நாளைக்கு நீ திரும்பியே உங்கள் அண்ணனை பார்க்க போய் உனக்கு ஏதாவது ஒன்று நடந்தா உன் பிணத்து மேலேயே ஏறி நின்று இப்படி ஒரு கேடுகெட்ட அரசியலை உங்கள் அண்ணன் செய்வார். இவங்க வெறுமனே அப்பாவி செல்வராஜை மட்டும் ஏமாத்தலை, உச்ச நீதிமன்றத்தை மட்டும் ஏமாத்தலை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் குறிப்பாக தாவேக்காக்காக விஜய்க்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு பார்க்குறவங்க எல்லாம் எந்த லாஜிக்குமே இல்லாமல் கடிச்சு வச்சாங்கல்ல அணில்கள், உங்களைத்தான் உங்களையும் சேர்த்தான் ஏமாத்திருக்காங்க உங்க அண்ணன். இப்பயாவது மண்டையில இருக்க அந்த மாட்டு சாணியை அகற்றிட்டு உங்க மூளையை ஆக்டிவேட் பண்ணி உங்க அண்ணனை நோக்கி கேள்வி கேளுங்க. அப்புறம் விஜய் அங்கிள், இந்த பேக்கரி டீலிங் எந்த கேப்ல அங்கிள் நடத்துனீங்க? ஒருவேளை இந்த நீலாங்கரை டு பட்டினப்பாக்கம், பட்டினப்பாக்கம் டு நீலாங்கரைன்னு ட்ரிப் அடிச்சிங்களே, அது இந்த பேக்கரி டீலிங் பேசதானோ? எடப்பாடி அங்கிள் அம்சா விட்டு கதவை தட்டி பல டீலிங்கை சூப்பராக முடிக்கிறாரு. அவருடைய சம்மந்தி பிரச்சனை, மகன் பிரச்சனையெல்லாம் அழகாக கர்ச்சீஃப் போட்டு முடிச்சிடுறாரு. அதே போல் என் பிரச்சனையும் முடிச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எடப்பாடிக்கிட்ட ஸ்கைப் கால் பேச தான் போனீங்களோ? ஆ சிஎம் சார், நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன் அப்படின்லாம் வீடியோ போட்டிங்கல்ல, அந்த வீடியோலாம் ரிலீஸ் பண்ணீங்களே, அதே போல் இந்த ஸ்கைப் காலையும் கட் பண்ணி இறக்கி விட்டீங்கன்னா, ஏன்னா உங்களை இந்த போஸ்ட்டில் நாங்கள் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, நாங்களும் வந்து இந்த படம்லாம் ரீ ரிலீஸ் மாதிரி உங்களை இந்த போஸ்ட் ரீ ரிலீஸை பார்த்து நாங்களும் ரசிச்சுக்குவோம்ல. ஆ ஏதாவது கொஞ்சம் அந்த ரூட்டுக்கிட்ட சொல்லி ஏதாவது ஒன்றும் ஆ ப்ளீஸ். அப்போ யோசிச்சு பாருங்க, இவங்க உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றிருக்கிறாங்க, ஒரு ஒரு குடிமகனுக்கு அவருக்கு எந்தவித அறிவுறுத்தலுமே இல்லாமல் உச்சநீதிமன்றத்தை ஏமாத்திருக்கிறாங்க. செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு அப்பாவியை ஏமாத்திருக்கிறாங்க. அதாவது இந்த வழக்குக்காகத்தான் கையெழுத்து வாங்குறோங்கிறதைய சொல்லாமல் ஃபோர்ஜரி பண்ணி ஏமாற்றி அவர்கிட்ட இந்த கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. கூடுதலாக என்னன்னா, உச்சநீதிமன்றத்துக்கிட்ட நாங்கள் தான் செல்வராஜின் தரப்பு, செல்வராஜ் தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாரு, இது அவருடைய வாதங்கள் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தையும் ஏமாற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதாடுகிறவங்க வந்து தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு அடுத்து சப்மிட் பண்ண இருக்கிற அந்த அஃபிடவிட்டில் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்க்கணும். எதிர்மனுதாரர்கள் எவ்வளோ போலியானவர்கள், ஒரு அப்பாவி மக்களை பாமரர்களை பயன்படுத்தி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி எப்படி வந்து உச்சநீதிமன்றத்தை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கும் இதை வந்து கொண்டு வரணும். அதே போல் இந்த எதிர்மனுதாரர்கள் அப்படிங்கிற போர்வைக்கு பின்னாடி இருக்கிற இந்த போர்வையில் ஒளிஞ்சிருக்கிற நபர்கள் யார், இவங்களை இயக்கிறவங்க யார் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தின் வழியாக வெளியே கொண்டு வரணும். அதே போல் இந்த தவெக, அதிமுக, எடப்பாடி விஜய் இந்த கள்ள கூட்டணியை, இந்த மறைமுக கூட்டணியை, மக்களை ஏமாத்துகிற இந்த கூட்டணியை பொதுதளத்தில் பொதுமக்களிடம் நம்ம வந்து அம்பலப்படுத்தணும். ஸோ இதை தமிழ்நாடு அரசு சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள்ட்ட நம்ம கோரிக்கையாக வச்சுக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வர திங்கட்கிழமைக்கு வந்து தவெக தொடர்பான அத்தனை வழக்குகளுக்குமான தீர்ப்பு அறிவிக்கப்படும் அப்படின்னு லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அறிவிப்புகளும் வந்திருக்குது. ஸோ அன்னைக்கு ஏதாவது வாதங்களை வைக்க இருக்கிறாங்களா? தமிழ்நாடு அரசு சார்பில் அந்த சப்மிட் பண்ண போகிற அந்த அஃபிடவிட்டில் என்னென்ன விஷயங்களை அவங்க சேர்க்க போகிறாங்க, அதில் இன்னும் எவ்வளோ உண்மைகள் வர இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.